வணக்கம் நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா பிரபஞ்சம், அப்புறம் அதை பற்றின ஒரு 7 உண்மைகள் அதை பற்றி பார்த்துருந்தோம். இந்த 7 உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம் அப்படின்ட்டு பார்த்துருந்தோம். இதில் வந்து இந்த முதல்ல வந்து பிரபஞ்சம் பற்றி சொல்லியிருந்தோம். பிரபஞ்சம் எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் ஒரு சுருக்கமாக சொல்லியிருந்தோம். இந்த பகுதியில் ஒரு விரிவாக பார்ப்போம்.
The 7th Sense.
Anbumani அப்படின்னு ஒருத்தர், ஒரு 40 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். அதுக்காக வந்து இந்த எண்ணம் போல் வாழ்க்கை, law of attraction, the secret அப்படியான படங்கள்லாம் பார்த்துட்டு அவர் வந்து காலையில் என்ன பண்ணுறாரு, காலையில் எந்திரிச்சோடனே தான் வந்து வீடு கட்டிட்டது மாதிரியும், அந்த வீட்டில் உக்காந்துருக்கிற மாதிரியும், அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசமெல்லாம் பண்ணுற மாதிரியும், அதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் அவர் கற்பனை பண்ணிகிட்ருக்காரு. காலையில் தினமும் எழுந்ததுமே டெய்லியும் வந்து இதை ஒரு அஃபர்மேஷனாக வந்து பண்ணுறார். ஒரு அரை மணி நேரம் வந்து தன்னோட வீட்டில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறாரு. அந்த கற்பனை முடிஞ்சிட்டு அப்புறம் அவரோட அன்றாட வேலைகள்லாம் வந்து ரெடி ஆகிறது, குளிக்கிறது, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு 10 மணி வாக்கில் ஆஃபீஸ் போகிறார். ஆஃபீஸுக்கு போயிட்டு அவர் வந்து ஒரு சிஸ்டத்தில் கம்ப்யூட்டரில் உட்கார்றாரு. உக்காந்தோடனே அவரோட நண்பர் ஒருத்தர் வராரு. என்னன்னா, டேய் நண்பா, நான் வந்து புதுசாக ஒரு வீடு இந்த மாதிரி கட்டிட்டேன், கோயம்புத்தூர் பக்கத்தில் தான் நான் வந்து கட்டியிருக்கேன், இந்த வந்து பத்திரிக்கை, அடுத்த வியாழக்கிழமை நான் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன் வந்துருன்ற. உடனே வந்து அவருக்கு ஒரு ஏக்கம் ஏற்பட்டுறது. அட, நம்மளும் தான் வந்து 2023லேருந்து நம்ம 2 வருஷமாக அஃபர்மேஷன் பண்ணிகிட்ருக்கோம், இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு நிலம் வாங்க முடியல, ஆனால் வந்து இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது, என்னை விட சம்பளம் கம்மி இவனுக்கு, அவன் வந்து ஒரு வீடு கட்டி இன்றைக்கி பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுக்குறான், எனக்கு ஒரு நிலம் கூட வாங்க முடியல, இப்படியான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு அவர் யோசனை பண்ணிட்டுருக்கார். இந்த ஒரு நிகழ்வு வந்து அவரை ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து தனக்கு வீடு இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் தள்ளிடுது. அதுக்கப்புறம் வேலைகளை வந்து எப்படி செய்கிறாரு அப்படின்னா ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு லஞ்ச் டைம் வந்துடுது, சாப்பிட்றாரு, மறுபடியும் வேலையை தொடங்குறாரு, வேலையை நல்லாவே செய்கிறாரு. அந்த ஒரு மதியம் வந்து ஒரு டீ இன்டர்வல், அதில் வந்து ஒரு 4 மணி வாக்கில் டீ எல்லாம் சாப்பிட்டு ஃபோனை பார்த்துட்ருக்காரு. இவர் வந்து இந்த வீடு கட்டுறதை பற்றியே வந்து யோசனை பண்ணிகிட்ருக்காருங்க. கரெக்டாக வந்து அந்த யூடியூப்பில் வந்து அந்த வீடு பற்றின விளம்பரங்கள் வருது. உடனே வந்து மறுபடியும் வந்து நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணுறோம், அஃபர்மேஷன் பண்ணுறோம், வீடு கட்டுறதுக்கு உண்டான இடமெல்லாம் போய் பார்க்குறோம், எந்த பில்டரு இதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணுறோம், எப்படி நம்ம பிளான்லாம் போட்டு வச்சுருக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் வந்து நமக்கு அந்த சரியான லொக்கேஷனில் இடம் மட்டும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சிந்தனை பண்ணுறாரு. அந்த சிந்தனை பண்ணுறதுலேயே வந்து ஒரு கவலை, ஏமாற்றம், அந்த மாதிரி ஒரு உணர்வில் மூழ்கிடுறாரு. அதுலேயே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் போகுது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு திரும்ப வீட்டுக்கு வராரு. அந்த வாடகை வீட்டில் சில தொந்தரவுகள் பல வருஷங்களாக இருக்குது. அது வந்து அந்த தொந்தரவு வந்து வரும்போது அவருக்கு வந்து யோசனை வருது, நம்ம வந்து ஒரு வீடு கட்டியிருந்தால் பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி.
இந்த டைம்லேயும் வந்து கொஞ்சம் டல்லாகிடுறாரு. ஒரு 2 வருஷமாக வந்து இதே ரொட்டீனை வந்து அவர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. திரும்ப திரும்ப ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அவருக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவருக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன விதமான உரையாடல் இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு கற்பனை காட்சி மூலம் பார்க்கலாம். காலையில் அரை மணி நேரம் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அந்த வீடு ப்ளஸ் வந்து இந்த மகிழ்ச்சி, இந்த மாதிரியான உணர்வோடு இருக்கார். அடுத்தது அவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் வந்து அந்த வீடு எனக்கு கிடைக்கலையே, வீடு ப்ளஸ் ஏக்கம் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து ஒரு சிக்னலை வந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறார். ஏன்னா பிரபஞ்சம் எல்லா டைம்லேயும் இருக்குது, எல்லா நேரத்துலையும் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ எந்த சூழ்நிலை நமக்கு நடக்கும்? இப்போ நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரிஞ்சால் கூட காலையில் அரை மணி நேரம் அஃபர்மேஷன் பண்ணுறோம், ஒப்பனோ பண்ணுறோம். ஆனால் வந்து ரியாலிட்டி அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட உணர்வுகள் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. ஃபஸ்ட்டு அவர் நண்பர் வந்து பத்திரிக்கை கொடுக்குறப்ப ஒரு நெகட்டிவ் உணர்வுக்குள்ளே போனார். ஒரு விளம்பரம் வர்றப்ப ஒரு நெகட்டிவ் உணர்வுக்குள்ளே போனார். இப்போ இருக்கிற வாடகை வீட்டுக்கு வரும்போது நம்ம வீடு வந்து நம்ம கட்டணும்னு நினச்சோமே, நம்ம கட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் உணர்வுக்குள்ளே போனார். ஒவ்வொரு தடவையும் உணர்வுக்குள்ளே போகும்போது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துக்குது. இதே மாதிரியே தான் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்குது. நம்ம இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பிரபஞ்சத்திலேயே கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை கேட்டால் பிரபஞ்சம் பாருங்கள் எந்த மாதிரி பதில் சொல்லுது.
பிரபஞ்சத்திடம் கோரிக்கை வைக்கும் பலருக்கு அவர்கள் தேவையே சரியாக தெரிவதில்லை. பலரர் பேராசையுடன் என்னை கேட்கிறார்கள். சிலர் அவர்களுக்கு தேவையே இல்லாத சிக்கலை கேட்கின்றனர். இந்த அன்புமணி அவருக்கு அடுத்த வருடம் வேலை போகப் போகிறது. அவருக்கு ஊரில் நல்ல 5000 சதுரடி கொண்ட வசதியான வீடு உள்ளது. அதுவே அவருக்கு போதும். இதனால்தான் இவருக்கு வீடு வாங்கும் வாய்ப்பை இதுவரை அளிக்கவில்லை.
ஸோ இப்படி நம்ம வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது, எந்த வழியில் அது நமக்கு நடக்கும்னு தெரியாது, அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தேவை அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலுமே தேவைதானா நமக்கே வந்து தெரியறதில்ல. பெரும்பாலான நேரங்களில் நமக்கே தெரியறதில்ல. நமக்கு தேவை தான் அப்படின்னு நம்ம வந்து அஃபர்மேஷன்லாம் பண்ணி ஒன்றை வந்து அடையிறோம். அதை அடைஞ்சதுக்கப்புறம் தெரியுது அது வந்து அதனோட கர்ம பலன்களையும் சேர்த்து தான் கொண்டு வருது. அதாவது உதாரணத்துக்கு எப்படி அப்படின்னா, ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா அதனோட மெயின்டெனன்ஸ் செலவுகளும் பண்ணி தான் ஆகணும். அதனோட அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறதையும் மாதம் ஒதுக்கி நீங்கள் அதுக்கும் தொகை சம்பாரிச்சு தான் ஆகணும். அது உங்கள் சேமிப்பையும் காலி பண்ணும். வாங்குறீங்க அப்படின்னா அதனோட கர்ம பலன்களையும் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு கேட்டால், தீர்வு அப்படின்றது நம்ம முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி தான். கார் வேணும்னாலும் சரி, பைக் வேணும்னாலும் சரி, வேலை வேணும்னாலும் சரி, இல்லை நமக்கு வந்து ஒரு வீடு வேணும்னாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம அன்புமணி சாருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடு விஷயத்தில் எது நடந்தால் நான் நிம்மதியாகவும் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பனோ அது நடப்பதற்குண்டான சூழ்நிலையை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். இது அஃபர்மேஷனாக கூட வச்சுக்கலாம், இல்லை இதை வந்து திங்கிங் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த வீடை பற்றின ஐயோ நம்மளுக்கு வீடு இல்லையே அப்படின்னு ஒரு எண்ணம் வருதோ அப்போ வந்து இந்த அஃபர்மேஷனை சொல்லலாம். இந்த அன்புமணி சார் வந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை ஃபாலோ பண்ணும்போது ஆஃபீஸ் போகிறாரு. யாரோ ஒரு நண்பர் வந்து இடம் பார்க்கறது, வீடு கட்டுற வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. உடனே அந்த நெகட்டிவ் எமோஷனுக்குள்ளே போயிடுறாரு. அது போகத்தான் செய்யும், அதை வந்து மாற்றவே முடியாது. இதுதான் வந்து மனதோட இயல்பு. சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கோ அது மாதிரி உணர்வை மனசுக்குள்ளே கொடுக்க தான் செய்யும். அதை வந்து ஏற்றுக்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நிறைவாக இருப்பனோ அது நடப்பதற்குரிய சூழ்நிலையை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு தன் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. ஃபஸ்ட்டு 1-2 நாள் வந்து இதை சொல்கிறாரு. அடிக்கடி வந்து இந்த வீட்டை பற்றின நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் வந்து வருது. ஃபோனில் வந்து ஆட் வருது, இவங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து இதை பற்றியே பேசுகிறாங்க. இவருக்கு வந்து அடிக்கடி வந்து எண்ணங்கள் வருது. எப்பப்பெல்லாம் எண்ணங்கள் இந்த மாதிரி வருதோ அப்பப்பெல்லாம் வந்து இதை வந்து ஒரு திங்கிங், ஒரு அஃபர்மேஷனாக வந்து பயன்படுத்துகிறார், ஒரு உறுதிமொழியாக வந்து பயன்படுத்துகிறார். இந்த பிரபஞ்சமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவர்கிட்ட ஏற்படுது. உடனே வந்து அவர் அந்த ஏக்கம் அப்படிங்கிற ஒரு எமோஷனில் இருந்தார் இல்லைங்களா, அந்த எமோஷன் வந்து விடுபடுறார். விடுபட்டு ப்ரெசன்ட் ஸ்டேட்டுக்கு வர்றார். வந்து அவரோட வேலையை வந்து ரொம்ப ஜாலியாகவும் சூப்பராகவும் சுதந்திரமாகவும் பார்க்க ஆரம்பிக்கிறார். அவரோட மனசு ஒரு தெளிவு நிலைக்கு வருது. காலையில் எந்திரிச்சு அஃபர்மேஷன் பண்ணுறதையும் விட்டுட்டார். தெளிவாக வந்து ஒரு முடிவு பண்ணிட்டார், நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார். எப்பப்பெல்லாம் வந்து வீடு இல்லையே அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வருதோ அப்பப்பெல்லாம் இந்த அஃபர்மேஷனை பயன்படுத்துகிறாரு. இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அப்படி வந்தால் கூட அவர் உடனடியாக அதிலிருந்து விடுபட்டுறார். இப்போ இவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் இருக்கிற உரையாடலை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நெகட்டிவாக இவர் வந்து உரையாடுற நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுது. இது ஆரம்பத்தில் வந்து 5 மணி நேரமாக இருந்தது. இந்த அஃபர்மேஷனை பயன்படுத்தின உடனே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாக குறைஞ்சிது. இதை பயன்படுத்த ஆரம்பித்த ஓரிரு மாதத்துக்கு அப்புறம் வெறும் 48 செகண்டாக மாறிடுச்சு. இவர் அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் உணர்வில் இருந்த நேரங்கள் வந்து வெறும் 48 செகண்டு தான் இருக்கிறாரு. பாசிட்டிவ் உணர்வில் வந்து பல மணி நேரங்கள் இருக்கார். அவர் வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செய்கிறார். அவர் வேலையில் வந்து பல மடங்கு அவுட்புட் வந்து கூடுதலாக தராரு. அவருக்கு போனஸ், ப்ரொமோஷன்லாம் வருது. ஸோ அவர் வீடு விஷயத்தில் எது நடந்தாலும் அப்படின்னு அஃபர்மேஷன் போட்டார் இல்லைங்களா, 2025 டிசம்பர் இந்த வருஷத்தோட வந்து அவர் வந்து இந்த வேலையை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. தான் சொந்த ஊருக்கே திரும்பி போயிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா சொந்த ஊரில் அவருக்கு நல்ல பிரம்மாண்டமான வீடும் இருக்குது, கொஞ்சம் பழைய காலத்து வீடு, ஆனால் நல்லா பெருசாகவும் இருக்குது, நிலமும் இருக்குது. அங்கே போய் ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ அதனால் வீடு விஷயத்தில் வந்து எது நடந்தாலும் வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு, எது நடந்தால் அதுக்குண்டான சூழ்நிலையை பிரபஞ்சம் உருவாக்கி தரும்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து வீடு விஷயத்தில் வந்து இவர் சொந்த வீட்டுக்கே திரும்பிடுறார். இதை தொடர்ந்து வந்து இவங்களோட கம்பெனியில் வந்து நிறைய பேரை வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. இந்த நீக்கினதில் இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால இவர் வந்து தொடர்ந்து இந்த வேலையில் நீடிக்கிறாரு. இவரும் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே நீக்குவோம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து இவருக்கு உருவாகுது. ஒரு ஹோம் லோன் அப்படின்லாம் வாங்கி இடத்த இடத்த வாங்கியிருந்தாருன்னா இவர் வந்து அதை கட்ட முடியாமல் சூழ்நிலையில் தள்ளப்படுவார். ரொம்ப வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலையில் மாட்டிப்பார். இவர் வந்து இவரோட சொந்த ஊரில் இருக்கிற சொந்த வீட்டுக்கே திரும்பிடலாம், போதும், நம்ம வேலை செஞ்சது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பணம் கையில் வச்சுருக்கோம், எல்லாமே இருக்குது, போதும் அப்படின்னு சொந்த ஊருக்கு திரும்பிடுறார். இந்த சிந்தனை வந்து இவருக்கு வந்து உருவாகுது. இந்த சிந்தனை சரிதான் அப்படின்னு வந்து இவருக்கு தோணுது. வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் கலந்து பேசிட்டு முடிவு பண்ணுறாரு. இவரோட ஊரில் இருக்கிற சொந்த வீட்லேயும் கொஞ்ச நாள் போய் இருந்து பார்க்குறாரு. இவருக்கும் வந்து பிடிச்சிருக்கு. இவரோட மனைவி, பையன், பொண்ணு எல்லாத்துக்குமே வந்து இவங்க அம்மா அப்பா கட்டின சொந்த வீடு அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. இவர் அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். இவர் வீடு விஷயத்தில் மகிழ்ச்சியான ஒரு முடிவு அவருக்கு கிடச்சிருச்சு. இதை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இதில் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிரபஞ்சம் இல்லை கடவுள், இந்த சக்தி அப்படின்றது நம்மளுக்கு பணம், உணவு, உடை, இருப்பிடம், நண்பர்கள், அறிவு இப்படின்னு ஏராளமானதை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அது மேலே வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். அப்புறம் அது நிறைவேற்றக்கூடிய வழிகள், நமக்கு என்னென்ன வழிகளில் அது வந்து நிறைவேற்றி தரும் அப்படின்னு நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது ஒரு 2-3 வழிகள் தான் இருக்கும். நமக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் செயல் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம செயலை வந்து நம்ம செயல், நம்மளோட வேலை, நம்மளோட தொழிலை வந்து பன்மடங்கு சூப்பராக செய்யணும். இந்த அஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து அந்த வேலை செய்யறதுக்கான ஒரு சின்ன ஒரு துணையாக தான் நம்ம வந்து வச்சுக்கணும். துணையாக இருந்தாலும் கூட அஃபர்மேஷன் அப்படின்றது ஒரு ரொம்பவே முக்கியமான பார்ட்டு. இந்த சிந்தனையில இருந்து தான் வந்து நம்மளோட செயல் அப்படின்றது பிறக்குது. அப்படிங்கும்போது நம்ம இந்த சிந்தனை வந்து நல்ல சிந்தனைகள் இருக்கணும், தேவையான சிந்தனைகளாக இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தின் மேலே வைக்கிற நம்பிக்கை வந்து இந்த மன அமைதியையும் மன தெளிவையும் வந்து நமக்கு கொடுக்குது. நம்ம மன தெளிவோடு இருக்கும்போது நல்ல முடிவுகளை நம்மளால் எடுக்க முடியுது. இது வெறுமனே நம்ம பிரபஞ்சத்துக்கு மேலே வைக்கிற நம்பிக்கை மட்டும் இல்லை, அது உண்மையாக கூட இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள், மாற்று கருத்துக்கள், ஃபீட்பேக் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.